Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா பக்கவாத்தியம். மௌலிக்கு ஆஃபீஸில் பிரச்சனை. மனைவி என்ன என்னன்னு கேட்டும் மனைவியால் ஒன்றும் பண்ண முடியல. கடைசியில் அவங்க அப்பா கிட்ட பேசின கொஞ்ச நேரத்தில் மௌலிக்கு ஏதோ தெளிவு கிடச்சிருக்கு. அது என்னன்னு கேட்போமா? பக்கவாத்தியம். இரவு ஏழு மணிக்கு வீடு திரும்பிய மௌலியின் முகத்தில் எள்ளும் கொள்ளும் வெடித்து கொண்டிருந்ததை கௌரி கவனித்தாள். ஆபீஸில் ஏதோ நடந்திருக்க வேண்டும், என்ன ஏது என்று விசாரிப்பதற்குள் மௌலியின் பெண் ராதா ஓடி வந்தாள். எஃப்எம்ல தாத்தாவோட தனி வந்துகிட்டு இருக்குப்பா, கேட்கலையா என்றாள். அடடா, ஆறரை மணிக்கு பிச்சுமணி கச்சேரி, அப்பா miruthangam, ஆபீஸ் ரகலையில் எல்லாமே மறந்து போச்சு என்றபடி ரேடியோ இருந்த படுக்கை அறைக்கு ஓடினான் மௌலி. இதுவரை பிச்சுமணி பாட்டு கேட்டிருக்கிறீர்கள். அனுராதா வயலின், நாகராஜ ஐயர் miruthangam என்று அறிவித்துக் கொண்டிருந்தது ரேடியோ. சோ, அப்பாவின் தனியை மிஸ் பண்ணிட்டேனே என்று மௌலி வருத்தப்பட, விடுங்க, இது மறு ஒளிபரப்பு தான், பத்து நாளைக்கு அப்புறம் மறுபடியும் போடுவான், சரி வாங்க சாப்பிடலாம், உங்களுக்கு பிடிச்ச வெங்காய சாம்பாரும் பொரிச்சாப்பளமும் என்றாள் கௌரி. சாப்பாடு பரிமாறிக்கொண்டு மெதுவாக பேச்சு கொடுத்தாள். ஆஃபீஸ்லேருந்து வந்தப்போ உங்க முகம் கடுகடுன்னு இருந்ததே, ஆஃபீஸில் ஏதாவது தகராறா? அதை ஏன் கேட்குற, எம்டின்னு ஒரு மடையன் இருக்கானே, அவன் சொல்கிறான் நான் வெறும் ஸ்கோரர் தானாம், ஃபேக்ட்ரி விஷயத்தில் நான் ஒன்றும் யோசனை சொல்லக்கூடாதாம் என்று நிறுத்தினான் மௌலி. அது என்ன ஸ்கோரர்? கிரிக்கெட்டில் பேட்ஸ்மேன் ரன்கள் எடுப்பான், பவுலர் விக்கெட் எடுப்பான், அதையெல்லாம் குறித்து வச்சுக்கிறவன் தான் ஸ்கோரர். ஆட்டம் முடியறப்ப யார் யார் எத்தனை ரன்கள் எடுத்தா, யார் யார் விக்கெட் எடுத்தான்னு சொல்றது அவன் வேலை. அது மாதிரி கம்பெனியின் வரவு செலவு எவ்வளவு, லாபமா நஷ்டமா, அதை வச்சு போனஸ் தரலாமா கூடாதா, பங்குதாரர்களுக்கு டிவெண்ட் எத்தனை என்கிறதை மட்டும்தான் நான் சொன்னா போதுமா, மற்றபடி கம்பெனியோட வரவை கூட்டவோ செலவை குறைக்கவோ நான் எதுவும் யோசனை சொல்ல வேண்டியது இல்லையாம். அந்த மாதிரி சில யோசனைகளை என் ரிப்போர்ட்ல எழுதியிருந்தேன். அதை கிழிச்சு போட்டுட்டு நீ வெறும் ஸ்கோரராக இருந்தா போதும், நான் என்ன செய்ய வேண்டியதை பற்றி நீ ஒன்றும் ஆலோசனை சொல்ல வேண்டியதில்லைன்னு மூஞ்சில் அடித்த மாதிரி சொல்லி அனுப்பிட்டான். ச்ச, பேசாம வேலையை ராஜினாமா பண்ணிடலாமான்னு கூட தோணுது என்று முடித்தான் மௌலி. கௌரி பதறிப்போனாள். அவசரப்பட்டு எதுவும் செய்யாதீங்க, அப்பா கிட்ட இதை பற்றி பேசுங்க. மற்றபடி உங்கள் எம்டி நல்ல மூட்ல இருக்கிறப்ப உங்கள் யோசனையை சொல்லி பார்க்கலாமே. இன்னைக்கு அவருக்கு யார் மேலேயாவது கோபமோ என்னவோ, அதை உங்ககிட்ட காட்டியிருப்பார்னு தோணுது என்றாள் கௌரி. போடி பைத்தியம், இவனெல்லாம் நான் சொல்றதை கேட்பானா என்ன? நிதி நிர்வாகம் பற்றி நான் இன்ஸ்டிடியூட்ல முதல் மார்க் வாங்கினேன், மெடல் கூட வாங்கியிருக்கேன். நிதி நிர்வாகின்னு பேரோடு நிறைய சம்பளம் தந்தா மட்டும் போதுமா? என் திறமையை உபயோகிக்க ஒரு வாய்ப்பு கொடுக்க வேணாமா என்று பொறுமையபடியே சாப்பிட்டு எழுந்தான் மௌலி. வெளியே வாக் போயிருந்த நாகராஜன் திரும்பி வந்தார். இப்பதான் வந்தியா மௌலி? நாளை காலையில ஸ்ரீதர்னு ஒரு புது பாடகனுக்கு என்னை வாசிக்க சொல்லியிருக்கா.
பிறவி மேதை, நல்ல பாடந்தரான்னு அவனை பற்றி பிச்சுமணியே நிறைய சொல்லி என்னை சம்மதிக்க வச்சார். நாளைக்கு சாயந்தரம் பிச்சுமணியின் கச்சேரியும் இருக்கு. அதுக்கும் நான் தான் வாசிக்கிறேன். நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை தானே, ரெண்டு கச்சேரியைக்கும் நீ கட்டாயம் கேட்கணும். ஆஃபீஸ் வேலை அது இதுன்னு இருந்துராத என்றார். அடுத்த நாள் இரவு அப்பாவும் பிள்ளையும் பேசிக்கொண்டு இருந்தார்கள். நீ ஸ்ரீதர் கச்சேரிக்கு சம்மதிச்சே இருக்கக்கூடாது அப்பா. வெறும் சர்க்கஸ், அப்ளாஸ் வாங்குறதுலையே குறியா ஜால வித்தையெல்லாம் செய்கிறான். இது ரொம்ப நாளைக்கு ஓடாது. நீ கூட அந்த பையன் பாட்டுக்கேற்ற மாதிரி மிருதங்கத்தை அடி அடின்னு அடிச்சிட்ட என்று சொல்லி நிறுத்தினான் மௌலி. சரி, சாயந்தரம் கச்சேரி எப்படி? ஆஹா, அதான் கச்சேரி ஏ ஒன். உங்க மிருதங்கமும் என்னமா பேசுத்து, தனியும் வெகு ஜோர். சற்று இடைவெளி விட்டு நாகராஜன் சொன்னார். மௌலி, ஒன்று சொல்லவா? நிஜத்துல ரெண்டு கச்சேரியிலும் நான் வழக்கம் போலதான் வாசிச்சேன். பக்கவாத்தியம் பக்கவாத்தியமாதான் இருக்கணும், பக்கா வாத்தியம் ஆயிடக்கூடாதுன்னு சொல்லுவார் பாலக்காடு மணி ஐயர். மகாராஜபுரம் விஸ்வநாத ஐயர் கூட நீ என் பாட்டுக்கு எங்கடா வாசிச்ச, நீ உன் பாட்டுக்கு வாசிச்சுட்டே இருந்தன்னு ஜோக் அடிப்பார். அதுதான் சரி. பாடுறவங்களோட அனுசரித்து வாசிக்கிறது தான் பக்கவாத்தியக்காரங்களோட கடமை. ஸ்ரீதரும் அவன் அப்பாவும் காலையிலே என்னை கட்டிண்டு பிரமாதமாக வாசிச்சிங்க, ரொம்ப தேங்க்ஸ்னு பெருமையாக சொன்னாங்க. பிச்சுமணி கூட பையனை உற்சாகப்படுத்தி அற்புதமாக வாசிச்சேடான்னு பாராட்டினார். அது இருக்கட்டும், உன் ஆஃபீஸில் ஏதோ பிரச்சனைன்னு கௌரி சொன்னாலே, பக்கவாத்தியக்காரங்களை பற்றி நீ சொன்னதை கேட்டப்புறம் என் பிரச்சனை அநேகமாக தீர்ந்தெடுத்துப்பா என்றான் மௌலி. இப்போது அவன் முகம் தெளிந்திருந்தது. miruthangam மாதிரி ரெண்டு பக்கமும் அடி வாங்கினாதான் நல்ல சத்தம் வரும் போல. அதை தான் அப்பா சொல்லியிருக்காரோ, இல்லை மௌலிக்கு என்ன புரிஞ்சிருக்கும்? அப்பா ரெண்டு கச்சேரியிலையுமே ஒரே மாதிரி தான் வாசிச்சிருக்காரு. ஆனால் நம்மளோட மனசுக்கு ஏற்ற மாதிரி அது ஒன்று நல்லா இருக்குது, ஒன்று நல்லா இல்லை. ஸோ அந்த மாதிரி தான் அவங்க முதலாளியே இருந்திருப்பாரோ அப்படின்னு மௌலிக்கு விளங்கி இருக்குமோ? அதனால தான் மௌலியோட முகமும் முகம் மட்டும் இல்லை மனசும் தெளிவாயிடுச்சு போல. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.